Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை முப்பத்தி மூன்று. ஷாம்பு ஊத்துனது என்னவோ அந்த பொண்ணுதான் சார், ஆனா கூட நம்ம தம்பி லக்ஸும் நிக்கிறாங்க என்று சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த காவலாளி கூற, பற்களை கடித்தவாறு கூர்மையாக அதை பார்த்தவன் நாற்காலியில் இருந்த கோட்டை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென சென்றான். ஹாலுக்கு வந்தவனை அனைவரும் ஆவலுடன் பார்க்க, ராமின் நினைவு மட்டும் மாடி நடைபாதையில் ஹேண்ட்வாஷை ஊற்றிவிட்டு சென்ற பிரணதியின் காட்சி வந்து போனது. யாரையும் கவனிக்காமல் வாயில் கதவை நோக்கி செல்ல, ராம் பிரேக்ஃபாஸ்ட் பா என்றார் சுமித்ரா. பசி இல்லம்மா என்றவாறே நடக்க, உனக்கு தெரியாது ஒண்ணுமில்ல, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றது அவ்வளவு நல்லதில்ல ராம் என்று தவசிலன் கூறியதற்கு பதிலில்லை ராமிடம். குட் மார்னிங்னா என்று குரல் வர சட்டென நடையை நிறுத்தியவன் திரும்பாமலே பரத் என்றான். ராம் திரும்ப அவனை நோக்கி வந்த பரத்தை வேகமாக சென்று ஆறத் தழுவியவன், சொல்லவே இல்ல, எப்ப வந்த பரத் என்க. நீங்க எவ்வளவோ வேலையில பிஸியா இருக்கீங்கன்னா அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சேன் என்றதும், டிஸ்டர்பா, இதுல என்ன இருக்கு பரத் என்று மீண்டும் தழுவ, நானும் நானும் என்று ஓடிச் சென்று லக்ஸும் கட்டிக்கொண்டான் இருவரையும். மூவரையும் பார்த்து தவசிலன் நெகிழ சுமித்ராவோ கண்ணீர் சிந்தினார். என் பிள்ளைங்க எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டார். சாப்பிட்டியா பரத் என்க. இல்லனா இனிதான் என்றான். ஆல்ரெடி லேட், கம் கம் என்று அனைவரும் அமர்ந்து கலகலவென அளவலாவிக் கொண்டே அன்னம் புசிக்க, இன்று மருத்துவமனை சென்றதும் செய்ய வேண்டிய வேலைகளை அந்த தாதிப்பெண் அனுப்பியிருக்க அதை பார்த்தவாறு இறங்கி வந்தாள் பிரணதி. அவளை கண்டதும் முகமலர புன்னகை செய்த பரத்தோ, குட் மார்னிங் மேடம் என்றான். சட்டென நிமிர்ந்தவள் டாக்டர் என்று அதிர்ந்தவாறு ஓடி வந்தாள். பின் மறக்க முடியுமா இந்த குரலை அவளுக்கு? திடீரென பரத்தை பார்த்து சாப்பாடு மேஜையை நோக்கி ஓடி வந்தவள் அங்கு குடும்பமாக அவர்கள் அமர்ந்து உண்ணுவதைக் கண்டு பின்வாங்கினாள். என்ன நின்னுட்ட பிரணதி, சாப்பிடல தானே? கமான் வா, வந்து நீயும் சாப்பிடு என்றான். மற்றவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து அமைதியாக நிலைமை புரிந்த ராமு, பரத் இது நம்ம ஃபேமிலி டைம், இதுல ஏன் ஒர்க்கர்ஸை சேர்க்கிற? அண்ட் ஆல்சோ நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவ நல்லா கொட்டிக்கிட்டு தான் வருவா என அவளை பார்த்து கூறியவன், சோ you don't worry, சாப்பிடு என்றான். வாக்கசா இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவரை அவன் நம்ம கெஸ்ட் போல. யாராவது கெஸ்ட்டை பார்க்க வச்சுட்டு சாப்பிடுவாங்களா? எனக்கு பிரச்சனை இல்லை, உங்க யாருக்காவது பிரச்சனையா என்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பது போல் தலையாட்டின தவசிலன் சுமித்ரா லக்ஸ். அப்புறம் என்ன என்று எழுந்து சென்றவன் அவள் கையை பற்றி அழைத்து வந்து அமர வைத்தான். அவளோ விழிகளை மட்டும் உயர்த்தி ராமை பார்க்க அவனோ அவளை முறைத்து கொண்டிருந்தான். அதை கவனத்தில் கொள்ளாதவளோ லக்ஸிடம், இப்போ தெரியுதா மச்சி எங்க பரத் டாக்டரை பத்தி? தங்கத்துலையும் தங்கம், சொக்க தங்கம். அவரை போல ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது என்றாள் ராமை ஓரக்கண்ணால் பார்த்தவாறு. அனைவரும் ஒருவரை ஒருவர் நோக்க மனதனுள் ஐயோ என்ற பரத்தோ, பிரணதி போதும், பேசாம சாப்பிடு. இதுக்கு மேல நீ ஏதாவது பேசினா உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் சேர்த்து இங்க சோறு போட மாட்டாங்க என்றான். அடுத்த சில மணி நேரங்களில் மருண்ட விழிகளுடன் ராமின் முன் நின்றிருந்தாள் பிரணதி. இது எதுக்கு கீழே ஊத்தின என்க. தர சுத்தமா இல்லையேன்னு என்று முடிப்பதற்குள் மீண்டும் ஏன் இதை கீழே ஊத்தின என்றான் அழுத்தமாக. உண்மையை சொல்லிடுறேன் சார், அதாவது நீங்க வர வர ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, உங்களை சில் பண்ணலாம்னு தான் ஊத்தி வச்சேன் என்றாள். புருவம் சுருக்கி, what do you mean என்க. ஐ மீன் சார், நீங்க வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் பார்த்துருக்கீங்களா? உங்களை போல ரவுடி டாக்டர் படம் தான் என்றவள் நாக்கை கடித்து, நல்ல டாக்டர் படம் தான், அதுல என்ன சொல்லியிருக்காங்க? டென்ஷனா இருக்கும்போது யாரையாவது கட்டிப்பிடிச்சா டென்ஷன் போயிரும்னு சொல்லியிருப்பாங்க. அதான் நீங்களும் மீராக்காவும் கட்டிப்பிடிச்சுக்கிட்டா நான் சில திட்டுல இருந்து தப்பிக்கலாமேன்னு நினைச்சு செஞ்சேன் என்றாள் திருட்டு விழி விழித்தவாறு. ஓ, அப்போ ஹக் பண்ணினா டென்ஷன் போயிரும் அப்படியா என்றான். ஆமா சார், நம்பிக்கை இல்லையா என்று சுற்றுமுற்றும் பார்த்தவள் அறைக்கு வெளியே யாருடனோ தொலைபேசியில் விவாதம் செய்து கொண்டிருந்தாள் ஒரு தாதி பெண். அதை கண்ணாடியினோடு பார்த்தவர்கள், இப்போ பாருங்க சார் என்றவள் கீப் வாட்ச் என்பது போல் இரு விரல்களை விழிகளில் ஒற்றி அப்பெண்ணை நோக்கி நீட்டி சைகை செய்தவள் கதவை திறந்து வெளியில் நின்ற பெண்ணை ஓடிச் சென்று அணைத்தாள். திடீரென அவள் செய்கையில் தடுமாறினாலும் என்ன என்று புன்னகை செய்தவாறு அப்பெண் வினவ, ஒன்றுமில்லை என்று தலையாட்டியவள் உற்சாகமாக அறைக்குள் வந்து ராமை நோக்கி, பாத்தீங்களா எப்படி என்று புருவங்களை உயர்த்த அவனோ மனதினுள் பாட்டையும் பைத்தியம் என்று முணுமுணுத்தவன், நிஜமாவே இவ பைத்தியம்தானா, இவ பைத்தியம் போல நடிக்கிறாளா, முதல்ல அதை கண்டுபிடிக்கணும் என்றெண்ணினான்.
வாவ், நிறையா மாத்திருக்காங்க, you are really கிரேட்னா என்று எண்ணியவாறு பரத் மருத்துவமனைக்குள் நுழைய, மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா என்றான் லக்ஸ். அதற்கு மூடு என்பது போல் சைகை செய்த பரத்திடம், டைனி இங்க யார்கிட்ட என்ன வேணாலும் வச்சுக்கோ, ஆனா ரிசப்ஷனிஸ்ட் ஸ்டெஃபி கிட்ட மட்டும் ஏதாவது வச்சுக்கிட்ட தொலைச்சிருவேன் என்று கூறும்போது, ஹாய் டாக்டர் என்று உற்சாகமாக வந்த பிரணதியை நோக்கி திரும்பினர் இருவரும். என்ன மச்சி லுக்கிங் வெரி ஹாப்பி என்க. அது மச்சி என்று தொடங்கும் முன் பரத்தை பார்த்து தயங்க, don't worry மச்சி, டைனிக்கு எல்லாம் தெரியும் என்றான் லக்ஸ். அப்போ ஓகே என்று நடந்ததை கூற விழித்தனர் இருவரும். அப்போ அண்ணாவுக்கு தெரிஞ்சிருச்சா? அதுவும் நீ சொன்ன எக்ஸ்பிளனேஷனை ஏத்துக்கிட்டாரா என்று லக்ஸ் அதிர, என்ன நடக்குது இங்க என்று கேள்வியாக வினவிய பரத்திடம் ராம் மீரா உறவு குறித்து அறிய அவர்கள் செய்த செயலை விளக்க, நோ லக்ஸ், பாவம் தேவையில்லாம பிரணதி அதுல கோர்த்து விடாத. ராமண்ணாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும் தானே? அண்ணா சொன்னதை கேட்கலன்னு தான் இத்தனை வருஷம் வனவாசம் அனுப்பினது போல இந்தியா அனுப்பிட்டாரு. அதான் அவர் கால் பண்ண உடனே மறுபடியும் மனசு மாறுறதுக்குள்ள வரணும்னு ஓடி வந்துட்டேன். அடுத்து ஐஸ்லாண்ட்ல ஏதோ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களாமே, யோசிச்சுக்கோ. அநேகமா உன்ன இல்ல பிரணதி அங்க அனுப்பிட போறாரு என்க. ஐயோ என்றான் லக்ஸ். ஏன் மச்சி, ராமாயணத்துல ராமன் தானே வனவாசம் போவாரு, இவர் என்ன மச்சி இருக்கிற எல்லாத்தையும் வனவாசம் அனுப்புறாரு என்க. ஏன்னா என் அண்ணன் கலியுக ராமன் என்றான் லக்ஸ். கலியுக ராமன் இல்ல மச்சி, கள்ளராமன் என்றாள் மனதினுள். இப்படியே எல்லாரும் யோசிச்சா நம்ம வீட்டுல யாருக்குமே கல்யாணம் நடக்காதடா டைனி, ஏதாவது பண்ணுடா என்றான். லாஸ்ட் ரெண்டு கல்யாணம் நின்ன போது எமோஷனலா அண்ணாவுக்கு பெரிய பாதிப்பு இருந்த மாதிரி தெரியல. பட் இதுல பாப்பு சம்மந்தப்பட்டிருக்கா. அதுக்காகவாவது அண்ணா மீரக்காவை கல்யாணம் செய்ய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உங்க பிளான் என்னன்னு சொல்லுங்க, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் என்பதற்கு, டேய் அதுக்கு நீங்க அவனுக்கு கல்யாணம் செய்யவே வேண்டாம் என்று வந்தார் தவசீலன். கல்யாணம் செஞ்சு என் ஒய்ஃபு என் குழந்தைங்க என் குடும்பம்னு வாழ்றதான் வாழ்க்கை. சும்மா பேருக்கு ஒய்ஃபு குழந்தைக்கு அம்மானா என்ன சுவாரஸ்யம் இருக்கும் வாழ்க்கையில? அப்படின்னா அந்த கல்யாணம் நிக்கட்டும், எனக்கு கவலை இல்லை என்றார். ம் எல்லாம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு பிள்ளைங்க பிறந்துட்டாங்கன்ற இருமாப்பு இல்ல டேடி என்க. பின்ன என்னடா, அப்போ ராம் கல்யாணத்தை விட்டுருங்க. பரத் உனக்கு வேணும்னா நெக்ஸ்ட் மேரேஜை முடிச்சிடலாம் என்றார் தவசீலன். ம் I think எனக்கும் அதுதான் நல்ல ஐடியாவா தோணுது என்றான் பரத். டேய் உனக்கெல்லாம் கல்யாணம் மட்டும்தான்டா முடியல, ஏதாவது சொல்லிட போறேன். ராமண்ணா மீராக்கா கல்யாணம் முடிய ஏதாவது வழி சொல்லுடா என்க. நால்வரும் தீவிரமாக யோசித்தனர்.
மச்சி, போன வாரம் அந்த சீரியல்ல என பிரணதி தொடங்க கையெடுத்து கும்பிட்டான் லக்ஸ். அவ்வளோ பாவமாக இதழ்களை சுள்ளிக்க, மச்சி நீ இன்னும் சிவாஜி காலத்து லவ் சீனே சொல்லிட்டு இருக்க, நாம் இருக்கிறது ஜென்சி காலம், அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது சொல்லு மச்சி என்க. ஆமா, அதுக்கு உங்க அண்ணன் ஜென்சி காலத்துல இருக்கணுமே, அவர் பழைய பாகவதர் காலத்துல இருக்காரு என்க. ஐடியா என்று பரத் லக்ஸ் காதில் ஏதோ கிசுகிசுக்க, டேய் டைனி, அண்ணா மேல உனக்கு ஏண்டா இவ்ளோ வன்மோ, இது சரியா வருமா என்றான் கேள்வியாக. பரத்தோ, சரியா வர வழைக்கணும் என்றான். டேய் என்னன்னு சொல்லி தொலைங்கடா என்றார் தவசீலன். அதாவது நம்ம வீட்டு பார்ட்டி முடிஞ்ச உடனே அண்ணாவுக்கும் மீராவுக்கும் ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னு வெளியே கூட்டிட்டு போறோம் என்றவுடன் தவசீலனோ ஐயையோ என்க. ம் ம் அவ்வளோதான், சோலி முடிஞ்சது, மீராக்கா ஓடுறது உறுதி என்றாள் பிரணதி. இல்ல, இந்த முறை அப்படி நடக்காது. நான் வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன். பிளான் என்னன்னா, அண்ணாவுக்கு ரொமான்டிக் மூடு கிரியேட் ஆகிற மாதிரி அட்மாஸ்பியரை செட் பண்றோம் என்றதும் அமைதியாக பிரணதியோ ஒரு ஓரமாக சென்று அமர்ந்தாள். பரத்தோ, ஏமா என்க. பின்ன என்ன டாக்டர், ஏதாவது நடக்கிற விஷயமா பேசுங்க, தேவையில்லாம ஏன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு. மச்சி ஒரு டீ சொல்லேன் என்றாள் லக்ஸை பார்த்து. பரத்தோ, என்னடா அண்ணாவை இப்படி டேமேஜ் பண்ணி வச்சிருக்க என்க. நான் என்னடா பண்ணேன், ஒரே ஒரு ஃப்ளாஷ்பேக், அவளே ஒரு முடிவுக்கு வந்துட்டா என்று தோள்களை குலுக்க, ஓகே ஃபைனலா இந்த ஒரு ட்ரை மட்டும் பண்ணலாம் என்றனர். ஒரு வழியாக பார்ட்டி தினமும் வந்தது. மிக முக்கிய நபர்கள், தொழில்முறை நண்பர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் என களை கட்டியது அவர்கள் வீட்டு வளாகம். பணிபுரியும் பெண்கள் அனைவருக்கும் சுமித்ராவே புடவை பரிசளித்திருந்தார். மீராவுக்கு அலங்காரம் முடிந்த நிலையில் அறைக்கு வந்து ஒரு முறை ஏற இறங்க பார்த்த சுமித்ராவோ, அவ்வளோ அழகா இருக்க, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்குடா என்று அவள் கையை பற்றியவர், ராம் பார்க்கதான் முரடன் கோபக்காரன் போல இருப்பான், ஆனா அவனை போல தங்கமான குணம் என் மத்த ரெண்டு பசங்க கூட கிடையாது. ராம பழைய ராம மாத்த வேண்டியது உன் கையில தாம்மா இருக்கு என்று ட்ரிஸ்டி நடிக்க, சரி என்று தலையாட்டினாள் மீரா. ஒவ்வொரு அம்மாவும் அவங்க மருமக கிட்ட சொல்ற முதல் பொய், என் புள்ள தங்கமானவன் என்று பிரணதி எண்ணும் போதே நீ ரெடி ஆயிட்டியாமா, என் கூட கொஞ்சம் வாயேன் என்று அழைத்து சென்றவர் ராம் அறைக்குள் நுழைய மகளை தயார் செய்து கொண்டிருந்தான் ராம். ராம், கெஸ்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, நீ இன்னும் ரெடி ஆகலையா என்றவர், கமலா எங்க, பாப்போ ரெடி பண்ண சொல்லி அனுப்பினேனே என்றார். நான் தான் வேண்டான்னு அனுப்பிட்டேமா என்றவனின் கையில் இருந்த சீப்பை பறித்து பிரணதியிடம் கொடுத்தவர், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு என்க. ம் ஓகே என்று பெருமூச்சு விட்டவாறு எழுந்த ராமிடம், ஏ ராம், அம்மா அவசரப்படலையே என்க. ஆமா ஆமா, கொஞ்சம் அவசரம்தான் பட்டேங்க, இன்னும் கொஞ்சம் வருஷம் போனா நேரா அறுபதாம் கல்யாணம் செஞ்சிருக்கலாம் என்று குழந்தைக்கு தலைவாரியவாறு பிரணதி என்ன. அம்மா நீங்க எங்க சொன்னீங்க, நான் தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், தேவையில்லாம ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, பி ரிலாக்ஸ் என்று விட்டு அவன் உள்ளே செல்ல, அதானே வருத்தப்பட வேண்டியது மீராக்கா, இவர் ஏன் வருத்தப்பட போறாரு என்று குழந்தையை பார்த்து கண் சிமிட்டியவள், கிட்டத்தட்ட நீயும் நானும் ஒரு விதத்துல ஒண்ணுதான் பாப்பு, நம்ம அப்பா அங்க கல்யாணம் செய்யறத பாக்குறோமே, என்ன எங்க அப்பா என்கிட்ட பேசாம உயிரெடுப்பாரு, உங்க அப்பா பேசியே உயிரெடுக்கிறாரு, அவ்வளோதான் வித்தியாசம் என்றவள், ம் சூப்பர், நம்ம வெளியே போகலாமா என்று குழந்தையை தூக்கி கொண்டு செல்ல அவளை எதிரில் பார்த்த லக்ஸோ, மச்சி என்ன பொம்பளை வேஷம் போட்டிருக்க என்றான். நிஜமாவா மச்சி, நான் பொண்ணு மாதிரி இருக்கேனா என்பதற்கு, ம் லைட்டா அப்படிதான் இருக்க என்று கூறும்போதே மச்சி என்று அவள் விழிகளை அகல விரித்தாள். ஆம், எதிரில் கையில் பொக்கையுடன் ஜேக்கப் வந்து கொண்டிருந்தான். லக்ஸோ திரும்பி பார்த்து, யாரு மச்சி அது என்க. என் கிரஷ் மச்சி என்றாள். கிரஷா என்று லக்ஸ் அதிர, ஆமா மச்சி, இதைத்தான் அன்னைக்கு உன்கிட்ட சொல்ல வந்தேன். முதல் தடவை அவரை பார்க்கும்போதே ஜென்ம ஜென்மமா பழகின மாதிரி ஒரு உணர்வு. அது பரவாயில்ல மச்சி, இப்போ கூட அவர் மார்புல சாஞ்ச மாதிரி அவர் கையை இறுக பிடிச்ச மாதிரி காட்சி மனசுல வந்து வந்து போகுது. ஏன் மச்சி என்றாள். அந்நேரம் ஜேக்கப்பும் அவர்கள் அருகில் வர முகம் முழுவதும் புன்னகையுடன் அவனை நோக்க அவனோ அவளை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றான். ஏமாற்றமாக உணர்ந்தவள் இதழை சுழிக்க ஹஹாவென சிரித்த லக்ஸோ, போச்சா போச்சா போச்சா, நான் மட்டும் சிங்கிளா சுத்துவேனா, இந்த அம்மா மிங்கிள் ஆகுவாங்களாம். ஃப்ரீயா விடு மச்சி, நம்ம போய் பஜ்ஜி சாப்பிடலாம் என்றவனின் கையை உதறியவளோ ஹாய் ஜே என்றாள். சென்றவன் கேள்வியாக அருகிலிருந்த அவன் உதவியாளனை நோக்க அவனோ திருதிருவென விழித்தான். மீண்டும் ஜே என்று அழைக்க, எது ஜேயா, அடிங்க இருங்க பாஸ், அவளுக்கு இருக்கு என்று சென்றவனின் கையை பற்றிய ஜேக்கப்போ, விடு தெரியாம கூப்பிடுறா, இவ என்னைக்காவது நமக்கு பயன்படுவா என்றவன் திரும்பி ஹாய் என்று விட்டு செல்ல, மச்சி அவர் ஹாய்னு சொன்னாரு, அதுவும் என்ன பார்த்து, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று லக்ஸ் கையை பற்றியவள், மச்சி மீராக்கா ராம் சாரை சேர்க்கறது போல ப்ளீஸ் எங்களையும் என்று கண்களை சுருக்கி கெஞ்ச, உங்களையும் உங்களையும் என்ன? மச்சி நான் ஒரு சைக்காட்டிஸ்ட், புரோக்கர் இல்ல என்றான்.